பாவத்திலே வீழ்ந்ததான, அதாவது மனுஷன் மிருகத்தை பார்க்கிலும் அவன் உயர்ந்தவனோ மேன்மையுள்ளவனோ அல்ல என்பதே உண்மை. இது நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுல்ல. நம்மள மிருகத்தோடு கூட கம்பேர் பண்ணாலே நமக்கு வந்து கோபம் வருகிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறதுனா, பாவத்திலே விழுந்ததான மனுக்குலம் திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா எழுந்திருக்கல அப்படின்னு சொன்னா மிருகத்தை பார்க்கிலும் பெரிய வித்தியாசம் கிடையாது, அவர்கள் மேன்மையானவர்கள் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினேழு பத்தொன்பது. எத்தனை பேர் வந்து சாலமோனை வந்து உயர்ந்த ஒரு ஞானி அப்படின்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? நீங்க அக்செப்ட் பண்ணலனாலும் வேதம் அப்படிதான் சொல்லுது, சாலமோன் வந்து ஞானி இல்லையா? அப்ப அந்த சாலமோன் வந்து எழுதுகிறார் பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பத்தொன்பது வரைக்கும், சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று என் உள்ளத்தில் எண்ணினேன். பதினெட்டாம் வசனம், மனுபுத்திரர் தாங்கள் மிருகங்களைப் போல இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் காணும்படிக்கு தேவன் அவர்களை சோதிக்கிறார் என்று நான் மனுஷருடைய நிலைமையை குறித்து என் உள்ளத்தில் எண்ணினேன். மனுபுத்திரருக்கு சம்பவிக்கிறது மிருகங்களுக்கும் சம்பவிக்கும், அவர்களுக்கும் இவைகளுக்கும் ஏக சம்பவம் உண்டு. இவைகள் சாகிறது போலவே அவர்களும் சாகிறார்கள். ஜீவன்களுக்கெல்லாம் சுவாசம் ஒன்றே, மிருகத்தை பார்க்கிலும் மனுஷன் மேன்மையுள்ளவன் அல்ல, எல்லாம் மாயையே என்று எழுதுகிறார். நான் எல்லாவற்றையும் நான் யோசித்து பார்க்கிறேன். துன்மார்க்கனையும் சன்மார்க்கனையும் நியாயம் தீர்க்கிறதற்கு ஆண்டவர் ஒரு காலத்தை அவர் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். அந்த காலத்துல இது நடக்கும். மனுபுத்திரர் இன்றைக்கு ஒருவேளை யோசிச்சுட்டு இருக்கலாம், நான் வந்து மிருகங்களை பார்க்கலாம் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மனம் திரும்பி இந்த தெய்வத்தை சிருஷ்டித்த தெய்வத்தை தேடாத மனிதனை வந்து பாத்தீங்கன்னா வேதம் எதற்கு ஒப்பிடுகிறது என்று சொன்னால், உனக்கும் ரட்சிக்கப்படலையா, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலையா, தேடலையா, மனம் திரும்பலையா, வேதவசனம் உன்னோடு கூட பேசலையா? வேதம் எப்படி பார்க்கிறதுனா, உனக்கும் நீ அற்பமாய் நினைக்கிறதான மிருகத்திற்கும் ஒரு வித்தியாசமுமே கிடையாது. நீ அது நீ எப்படி சாகுறியோ அப்படிதான் அதுவும் சாகுது. அது எப்படி மரித்து மண்ணுக்கு போதோ அதே மாதிரிதான் மனம் திரும்பாத மனுஷனாகிய நீயும் மண்ணுக்கு நீ திரும்புகிறாய். அதனால ஒரு நாளை ஆண்டவர் குறித்து இருக்கிறார். நீங்க நீதிமானாய் வாழ்வாய் என்று சொன்னார், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நீதிமானாய் மாறுவாய் என்று சொன்னால் ஒரு நாள் நியாய தீர்ப்பின் போது நீ தப்பலாம் என்கிறதான காரியத்தை எழுதுறாரு. உன்னை ஆண்டவர் இங்க சோதிக்கிறதற்கான, டெஸ்ட் பண்றதுக்கான காரணமே என்னன்னா, உனக்கு தெரியணும் உனக்கும் மிருகத்துக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்றது உனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த காரியத்தை எழுதுறாரு. இது சொல்றாரு, மற்ற ஜீவன்களை பார்க்கிலும் மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா மேன்மை உள்ளவன் அல்ல.